ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ரெட்ரோ திரைப்படத்துல இருந்து செம்ம ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது. அதாவது அதாவது ரெட்ரோ திரைப்படத்தை நடிகர் சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டாங்களாம். பார்த்துட்டு ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெட்ரோ திரைப்படத்தோட அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்றதையும் இந்த வீடியோட டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெட்ரோ திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரெட்ரோ திரைப்படத்தை பார்த்துட்டு சூர்யா சார் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கங்குவா திரைப்படத்திற்கு பிறகு ரெட்ரோ திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. ரெட்ரோ திரைப்படத்தின் மூலம் சூர்யா சார் கம்பேக் கொடுப்பாங்களா இல்லை அப்படின்றக்கான எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஒரு நிலையில தற்பொழுது ரெட்ரோ திரைப்படத்தோட படப்பிடிப்பு முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைந்திருக்குது. ஷூட்டிங் முடிவடைந்த நிலையில இந்த ஒரு திரைப்படத்தை நடிகர் சூர்யா சார் கிட்ட போட்டோ காட்டியிருக்காங்களாம். படத்தை பார்த்தா சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாராம். படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு சூர்யா சார் சொல்லியிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாம கார்த்திக் சுப்புராஜ் இவங்க கிட்ட சூர்யா சார் வந்து பாத்தீங்கன்னா படம் எதிர்பார்த்ததை விட மிக பிரமாதமாக வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறாராம். இதுக்கு முன்னாடி கங்குவா திரைப்படத்தை சூர்யா சார் கிட்ட சரியாக போட்டு காமிக்கலையாம். இந்த ஒரு காரணத்தினாலதான் ரெட்ரோ திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டிங் எல்லாம் முடிந்த உடனே முழு படத்தையுமே போட்டு காட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. மே ஒன்னாம் தேதி ரெட்ரோ திரைப்படம் வெளியாக போகுது. இன்னும் த்ரீ மந்த் இருக்குது. படத்துக்கு நீங்க எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.